Hello my dear friends, welcome back to M S LOVEPH channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக நான் வச்சுருந்த பித்தளை பாத்திரத்தை தாங்க புதுசு போல் கழுவி காட்டிருக்கேன். அதுவும் கிட்டத்தட்ட ரெண்டே பொருளை வச்சு தான். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். நம்ம கை கொஞ்சம் கூட வலிக்கவே வலிக்காது. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த செம்பு பித்தளை பாத்திரமாக இருந்தாலுமே, எவ்வளோ அழுக்கு படிஞ்சிருந்தாலுமே இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக புதுசு போல் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த தட்டை தாங்க நம்ம கழுவ போகிறோம். எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அப்படியே பயங்கர அழுக்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தேய்க்கணுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க சில பேர். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு நம்ம தேய்ச்சிருக்கோன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் லைவாக பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இனிமேல் நீங்கள் கஷ்டப்பட்டு நிறைய செலவெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நம்ம காசு கொடுத்து வாங்க போகிறோம். ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். எல்லார் வீட்டுங்களையும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சஸ்பென்ஸ்லாம் இல்லை. ஸோ செங்கல் தூள் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து செங்கல் தூள் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அது கூட பார்த்தீங்கன்னா வினிகர், இந்த ரெண்டே பொருள் தான். ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து தேய்ச்சி ரொம்பவே சூப்பராக க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் அவ்வளோ ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நான் லைட்டாக வந்து தேங்காய் வந்து தேங்காவோடைய அந்த நார் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் வந்து நான் தேய்க்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி தேய்க்கிறதால பித்தளை பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பலாம் டேமேஜ் ஆகாது, நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து கம்பி நார்லாம் போட்டோன்னா அங்கங்கே கீறல் விழுந்துடும். ஸோ அதுவே வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆகிறதுக்கு ஒரு காரணமாக ஆகிடும். அதனால நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் நாரில் தான் பித்தளை பாத்திரத்தெல்லாம் கழுவணும். ஸோ அது வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுற்றி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அந்த செங்கல் தூள் எல்லாத்தையும் அப்படியே நல்லா தூளாக வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களால் தூள் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. தூள் பண்ணி கையால் ஜலிச்சு கூட அப்படியே கொட்டிக்கோங்க. சாஃப்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கூட சூப்பராக இருக்கும். ஸோ என்னால் வந்து நான் கொஞ்சம் இப்போ தம்பி இருக்கிறதால கடகடன்னு நான் உடச்சி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நீங்கள் உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு வினிகர் தான். வினிகர் வந்து இவ்வளோ பெருசு ஒரு லிட்டர் பாட்டிலே பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் தான். ஸோ அதில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தான் ஊற்ற போகிறோம். ஸோ வினிகர் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே உங்கள் வீட்டில் பித்தளை பாத்திரம் தான் நீங்கள் வந்து சமைக்கிறீங்க கொள்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தாராளமாக ஒரு மாதத்துக்கு வந்து இந்த ஒரு பாட்டில் வந்து யூஸ் ஆகும். ஸோ இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே மேலே வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து விளக்குறத ப்ராசஸை கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். ஸோ அப்படியே கலக்கி நம்ம வந்து தேய்ச்சா போயிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையாது. இதை வந்து நான் எப்படி அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் உன்னிப்பாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு குட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ பித்தளை பாத்திரம் விளக்க கிட்டத்தட்ட ஒரு பத்து டிப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாமே வந்து இந்த வீக் ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது வந்து ரொம்ப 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 அந்த பத்து டிப்ஸில் ஃபஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். தெங் செங்கல் தூளும் இந்த மாதிரி வினிகரும் போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது மேலே வந்து அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணி அதை கரெக்டாக பத்து நிமிஷம் அப்படியே ஊற விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் நம்ம பொறுமையாக தேய்க்கணும். ஸோ நான் கையாலே வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நாரால் வச்சு அப்ளை பண்ணேன். இது பெரிய பாத்திரமாக இருக்கிறதால டக்குன்னு அப்ளை பண்ண முடியல. நான் கையாலே நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து கையில் ஏதாவது ஸ்கின் அலர்ஜி இருக்குன்னா நீங்கள் வந்து க்ளவுஸ் கூட போட்டுக்கோங்க. ஏன்னா வினிகர் வந்து லைட்டாக தான் எரியும், ரொம்பலாம் எரியாது. இப்போ அதே போல் உள்பக்கமும் நம்ம நல்லா வந்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி அப்படியே நல்லா தேய்ச்சி விட போகிறோம். பரவாயில்ல நம்ம தேய்ச்சி விட போகிறோம். உங்களுக்கு பத்தலைன்னா திரும்பவுமே நீங்கள் செங்கல் தூள் வினிகர் போட்டு கலந்து ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து பித்தளை பாத்திரம் கழுவுணுன்னா கவலையே வேண்டாம் உங்களுக்கு. ஸோ வந்து எல்லாருக்கும் வந்து அவங்க கல்யாணத்துக்கெலாம் யாருக்கெல்லாம் பித்தளை பாத்திரம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பித்தளை பாத்திரம் இப்போ நீங்கள் எந்த நிலமையில வச்சுருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நீங்கள் விளக்கணும் அப்படின்னா எடுத்து பளிச்சுன்னு விளக்கி வச்சுருங்க. அம்மா வரும்போதெல்லாம் அதை காமிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்லையே நம்ம கொடுத்த மாதிரியே பொண்ணுங்க வந்து அழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லி. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் வந்து பாருங்கள் அப்படியே தேய்ச்சி காட்டுறேன். நான் என் கையால் வச்சு அப்படியே ஒரு இடத்த மட்டும் லைட்டாக வந்து அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி பார்க்குறேன். தேய்ச்ச உடனே வந்து எந்த அளவுக்கு சூப்பராக அப்படியே விடுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நடுவில் நடுவில் கை கழுவிட்டு கை கழுவிட்டு தம்பி அண்டை போயிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் சுற்றி அப்படியே தண்ணியாக இருக்குது. சரி, அதனால் நீங்கள் அதை பற்றி எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்படியே நல்லா போட்டு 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 நல்லா அப்படியே எல்லா இடமும் அப்படியே அந்த ஃபுல்லாக பரவணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த தேங்காய் நாரை வச்சு அப்படியே பொறுமையாக பண்ணி விட்டுக்கிட்டே வாங்க. நான் தேய்க்கும் போதே பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தெரியும். ஸோ கழுவும் போது ஃபுல் ரிசல்ட் வந்து கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் ரொம்ப பளிச்சுன்னு வேணும், உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து கம்பி நார் போட்டு தேய்ங்க. ஸோ கம்பி நார் போட்டு தேய்க்கிறதால கொஞ்சம் பாத்திரம் வந்து டேமேஜ் ஆகும், ஆனால் ரொம்ப வந்து பளிச்சுன்னு ஆகும். ஸோ ஸ்க்ரப்பர் இருந்தாலும் ஸ்க்ரப்பர் வச்சும் நீங்கள் தேய்க்கலாம். நான் பாருங்கள் எந்த வந்து ஒரு கேமரா எஃபெக்டோ இல்லை இதை வந்து மாற்றுறதோ அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ணலை. உண்மையாக வந்து ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வினிகர் வந்து உங்களால் வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன யூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி எலுமிச்சை பழமும் வாங்க முடியல, வினிகரும் வாங்க முடியல அப்படின்னா எலுமிச்சை சம்மந்தப்பட்ட சோப்பு இருக்கும் பார்த்தீங்களா, இப்போ விம் ஜெல், விம் சோப்பு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம செங்கல் தூளோட கலக்கலாம். செங்கல் தூளே எங்களுக்கு கிடைக்கல அப்போ நாங்கள் என்ன சிஸ்டர் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கான வீடியோஸ் வந்து அப்கமிங் வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ சிட்டி சைடில் இருக்கவங்க, ஃப்ளாட்டில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு வந்து செங்கல்லாம் எடுத்துகிட்டு போகிற வசதி இருக்காது. அவங்களுக்கு எப்படி கழுவலான்றதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். வாங்க இப்போ போய் வாஷ் பண்ணலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றும் போதே தெரியும் எந்த அளவுக்கு அப்படி இருண்டு போன வீடு மாதிரி கருப்பாக அப்படியே எப்படி இரும்பு மாதிரி இருந்த பாத்திரத்தை எந்த அளவுக்கு நான் விளக்கி எடுத்திருக்க பாருங்கள். நார்மலான தேங்காய் நார் போட்டு நம்ம துடைக்கும் போதே இந்த அளவுக்கு பளிச்சுன்னு வந்திருக்கு. நீங்கள் இன்னும் வந்து உங்களுக்கு சூப்பராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இரும்பு நார் போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. எனக்கு இதுவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். என்னை தம்பி கீழே ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவனை வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்து இதெல்லாம் பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து அப்படியே கட கட கடன்னு தேய்ச்சி எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு மட்டும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த தட்டு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பித்தளை அண்டாவோட மூடி தான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு சூப்பராக நம்ம விளக்கிருக்கோம் பாருங்கள். ஸோ அது பக்கத்தில் வைக்கும்போதே தெரியும். ஸோ அதை விட கருப்பாக இருந்துச்சு இந்த மூடி. அதை எவ்வளோ வெளிச்சமாக்கிட்டோம் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.